என்னோடய கிச்சனில் இருக்கிற விநாயகர் பாருங்கள், லக்ஷ்மி குபேரர், இந்த நந்தி பகவான் எல்லாரையும் நமஸ்கரிச்சுட்டு தான் சமையலுக்கு வருவேன். வாங்க வீடியோக்கு போகலாம். நான் வந்து ஒரு Dal Kichadi சொல்லித்தரேன். இந்த கிச்சடி வந்து விரத நாட்கள் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் மட்டும் சேர்க்கக்கூடாது, இஞ்சி இஞ்சி சேர்க்கலாம், பூண்டு சேர்க்கக்கூடாது விரத நாட்களுக்கு. இப்போ நான் எடுத்துருக்கிற அளவு பார்த்திங்கன்னா, இது குட்டி இட்லி பண்ணுற கப்பு. இதால் வந்து ஒரு கப்பு வந்து கருப்பு உளுந்து உடச்சது, தோலோடு இருக்கிறது. இதில் வந்து பாதி வந்து துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசி பருப்பு, மசூர் டால் போட்டிருக்கேன். இதால் வந்து ரெண்டு வந்து ரைஸ் நார்மல் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா ஊற வச்சுட்டு இந்த கப்பால் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கப் தண்ணி விடலாம். விட்டு நம்ம உப்பு மஞ்சள் பொடி போட்டு இதை வேக குக் பண்ண போகிறோம், வேக வைக்க போகிறோம். அது வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தக்காளி தக்காளி வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதுவும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த எல்லாத்தையும் போட்டு நம்ம குக்கரில் ப்ரெஷர் பண்ண ப்ரெஷர் குக்கர் வைக்க போகிறோம். அடுத்து காட்டுறேன். இப்போ வந்து டால் கிச்சடிக்கு வந்து தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு, ஜீரகம் இது ரெண்டுத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கி எடுத்து நம்ம எடுத்து வாஷ் பண்ணி ஊற வச்ச ரைஸு ரைஸ் போட்டுட்டோம். இப்போ வந்து ஊற வச்ச வாஷ் பண்ணி ஊற வச்ச டால். இப்போ பார்த்தீங்கன்னா டால் வந்து அரிசியும் டாலும் இந்த அளவுக்கு இருக்குது. அந்த கப்பில் குட்டி கப்பில் போட்டது தான். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி போடுறேன். இது ரொம்ப காரம் இருக்காது சாம்பார் பொடி. இதுக்கு ஏற்ற உப்பு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்தோம் இல்லையா அந்த குட்டி கப்பு, அதால் அளந்தது வந்து ஒரு பதினஞ்சு டம்ளர் பக்கம் அளந்து வச்சுருக்கேன். இதுவும் இந்த பவுலில் இருக்குது பாருங்கள், இந்த தண்ணியும் நல்லா ஒரு பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி டம்ளர் கூட விடுங்க. தளர்த்தியாக இருந்தால் தான் ஆறுனதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வெயிட் போட்டு நல்லா ஒரு எட்டுலேருந்து ஆறு எட்டு சவுண்டு பக்கம் விடுங்க வேக. இப்போ நம்மளோட Dal Kichadi பாருங்கள் வந்து நல்லபடியாக வந்துருக்கு. இப்போ வந்து இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் ஒரு டீஸ்பூனும் நெய்யும் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு காஷ்மீர் சில்லி, பெருங்காயம் போட்டு உடனே ஆஃப் பண்ணிவிட்டு போட்டாலே போதுமானது. நம்மளோட Dal Kichadi ரெடி ஆகிடுது. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தி, ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. இது வாரத்துக்கு ஒரு நாளாவது செஞ்சு சாப்பிடுங்க. நான் போட்ட இந்த Dal Kichadi ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.